இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மாத ராசி பலனை இப்போ பார்க்குறதுக்கு முன்னாடி எந்த மாதத்துடைய ராசி பலனை பார்க்க போகிறோங்கிறத ஷேர் பண்ணுறேன். எந்த மாதத்துடைய ராசி பலனை பார்க்க போகிறோங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆங்கில மாதத்தில் ஏழாவது மாதமான ஜூலை மாதமானது நடந்துகிட்ருக்கு. இந்த ஜூலை மாதத்துக்கான ராசி பலனை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ எந்த ராசிக்கு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். துலாம் ராசியில் பிறந்தவங்க உங்களோட ராசிக்கு ஜூலை மாதம் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற ராசி பலனை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசினருக்கு ஜூலை மாதம் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போதுங்கிறத முழுமையாக நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ முழுமையாக உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ உங்களுக்கான பலனை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஜூலை மாதத்தை பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணுறேன், அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. ஜூலை மாதங்கிறது ஒரு முக்கியமான ஆங்கிலத்தில் வரக்கூடிய ஏழாவது மாதம். அதாவது ஆங்கில மாதமாக வரக்கூடியதில் ஏழாவது மாதம் ஜூலை மாதம் முக்கியமான மாதம். காரணம் என்னென்னா இந்த மாதத்தில் முக்கியமான கிரக மாற்றங்களும் கிரக நிலைகளில் வள வரக்கூடிய விஷயமும் இருக்குது. அதனால் இந்த மாதம் பார்த்திங்கன்னு சொல்ல ரொம்ப முக்கியமான மாதமாக கருதப்படுது. ஆக்சுவலி நம்மளோட லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நம்ம லைஃப்பில் நவக்கிரகங்கள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன்கள் கிடைக்கும். நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும். நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலன் கிடைக்கும். ஸோ கிரகநிலைகள் எப்படி இருக்குதோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன்கள் கிடைக்கும். அதை நாம் கரெக்டாக வந்து தெரிஞ்சுக்கிட்டாவே அதில் நாம் பல ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பித்து கொள்ளலாம். அந்த வகையில் ஜூலையில் கிரகநிலைகள் எப்படி வள வரப்போகுது, கிரக மாற்றங்கள் என்னென்ன இருக்குது, அதை தொட்டு உங்களோட ராசிக்கு என்ன நடக்குங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஆரம்பத்தில் எல்லாருக்குமே ஜோதிடனாவே வந்து நம்பிக்கை இல்லாமல் இருந்தது. ஆனால் இப்போ எல்லாருக்குமே ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வந்திருக்கு. அதற்கு காரணம் என்னென்னா அபிகா சிறுவர் தான். அபிகா சிறுவர் கணிச்ச எல்லா கணிப்புகளும் நடந்ததுனால இப்போ எல்லாருக்குமே ஜோதிடத்து மேலே ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. அந்த நம்பிக்கைக்கேற்ப இந்த ஜூலை மாத ராசி பலனை இப்போ நான் துலாம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். முழுமையாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மாதம் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஸோ துலாம் ராசிக்காரங்க சித்திரை மூணு நாலு பாதம், ஸ்வாதி விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வீடியோ கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ துலாம் ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களோட ராசிக்கு கிரகநிலை எப்படி வள வரப்போகுதுங்கிறத சொல்கிறேன். எப்படி கிரகநிலைகள் வள வரப்போகுது அப்படிங்கிற விவரத்தை தெரிஞ்சுக்குங்க.
அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன், பாக்கிஸ்தானத்தில் சூரியன் குரு, தொழில் ஸ்தானத்தில் புதன், லாபஸ்தானத்தில் செவ்வாய் கேது, பஞ்சமஸ்தானத்தில் சனி ராகு. இந்த மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு இந்த மாதம் வள வரப்போகுது. கிரகநிலைகள் இப்படி வள வருவது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் நிறைய கிரக மாற்றங்களும் இருக்குது. ஸோ என்னென்ன கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். என்னென்ன கிரக மாற்றம் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஜூலையுடைய ரெண்டாம் தேதி அன்னைக்கு பஞ்சமஸ்தானத்தில் சனி வகரமானது ஆரம்பிக்க போகுது. அதை தொடர்ந்து ஜூலையுடைய மூன்றாம் தேதி அன்னைக்கு தொழில் ஸ்தானத்தில் புதன் வகரமானது ஆரம்பிக்க போகுது. அதை தொடர்ந்து ஜூலையுடைய பதினேழாம் தேதி அன்னைக்கு பாகிஸ்தானத்திலிருந்து சூரியன் தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதுக்கப்புறம் ஜூலையுடைய பதினேழாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து பாகிஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதுக்கப்புறம் ஜூலையுடைய இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு அஷ்டமஸ்தானத்திலிருந்து சுக்கிரன் பாகிஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதுக்கப்புறம் ஜூலையுடைய இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு லாபஸ்தானத்திலிருந்து செவ்வாய் அயனசயன போகஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த மாதிரி கிரக மாற்றங்களும் இருக்குது. இதில் ரெண்டு கிரகங்கள் வக்ரமானது ஆரம்பிக்க போகுது. இந்த வக்ரம் ஆரம்பிக்கிறது, கிரக மாற்றம், கிரகநிலைகள் வள வருது. இதனோட அடிப்படையில் உங்களோட ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூலையில் என்ன நடக்குங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஜூலையில் உங்களோட ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற பலன்களை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. வாங்க பார்க்கலாம். இந்த மாதமானது ராசிநாதன் சுக்கிரனுடைய சஞ்சாரம் வலுவாக அமைஞ்சிருக்கு. அதுவும் ராசிக்கு சஷ்டாகத்தில் இருக்குது, ஆட்சியில் இருக்குது. இதன் காரணமாக இதுவரை இருந்து வந்த பலவிதமான பிரச்சனைகள்லேருந்து விடுபடுவீங்க. அதுக்கு சாதகமாக கிரகநிலை அமைந்திருக்கு. பின்தங்கிய உங்கள் நிலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு முன்னேற்ற பாதையில் செல்வதற்கு முன்னேற்ற பாதை கிடைக்க போகுது. அதே சமயம் தாயுடைய உடல் நலத்தில் கவனமாக இருக்கணும், இல்லைனா பாதிப்பு வரும். உங்களுடைய உடல் நலத்தை பொறுத்தவரை உஷ்ணம் மற்றும் தோல் சம்பந்தப்பட்ட உபதைகள் வரலாம். அதனால் உஷ்ணம் மற்றும் தோல் சம்பந்தப்பட்ட உபதைகள் வராமல் இருக்க நிறைய குளிர்ச்சியான உணவுகள் எடுத்துக்கோங்க. அதுதான் இந்த ஜூலை மாதம் உங்களோட ராசிக்கு மெயினாக வந்து சொல்லப்பட்ட எச்சரிக்கை விஷயம். உங்களில் சிலருக்கு ஊர் விட்டு ஊர் செல்லக்கூடிய நிலை ஏற்படும். அப்படி செல்லக்கூடிய நிலை ஏற்பட்டால் தாராளமாக செல்லுங்க. அதனால் நல்ல பணப்புழக்கம்லாம் வந்து ஏற்படும். முயற்சிகள் பேரில் நிறைய சுபகாரியங்கள் தங்கு தடையின்றி நடைபெறும். ஸோ முயற்சிகள் பேரில் அந்த மாதிரி தங்கு தடையின்றி நடைபெறுவதை கண்டிப்பாக நீங்கள் முயற்சி செய்தால் தான் உங்களுக்கு தெரிய வரும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கெட்டும். வீட்டுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். புதுசாக வீடு, மனை ஆகியவற்றை வாங்கும்போது கவனம் தேவை. அதெல்லாம் வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு இருமுறை விசாரித்து வாங்குவது நல்லது.
ஏன்னா அதில் வில்லங்க இருந்ததுன்னா மாட்டிக்குவீங்க, அதுக்காக தான். அப்புறம் நண்பர்கள் உறவினர்கள் வகையில் அந்யோன்யமாக இருப்பீங்க. அதே சமயம் நீங்கள் உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா அதிகமாக உழைக்க வேண்டியது இருக்குது. ஆக்சுவலி அப்படி உழைச்சாதான் உங்களுக்கான பலன் வந்து கிடைக்கும். சற்று முயற்சி எடுத்தால் பதவி உயர்வு உங்களை வந்து சேரும். அதனால் முயற்சி செய்யுங்க. இந்த மாதம் பதவி உயர்வை தட்டி செல்லுங்க. இது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்ட ஒரு எச்சரிக்கை. அப்புறம் தொழில் ஸ்தானம் இந்த மாதம் மிக வலுவாக அமையுது. அதனால் வியாபாரக்காரங்க உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்தை பெற முடியும். லாபம் ஒரு சைடு உங்களுக்கு அதிகரிக்கும். உங்கள் வியாபாரத்தை விரிவாக்கம் செய்தீங்கன்னா உங்களோட வியாபாரம் பயங்கரமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெற்றி அடையும். அப்புறம் கலைத்துறையை சேர்ந்த உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் நிறைய புதிய புதிய ஒப்பந்தங்கள் வரும். ஆனால் வரக்கூடியது எல்லாம் சற்று தாமதமாக வரும். அப்படி வந்தாலும் முயற்சிகள் நீங்கள் எடுக்க வேண்டியது இருந்தால் எடுங்க, அதில் லாபம் உங்களுக்கு கிடைக்கும். பொருளாதாரம் எதிர்பார்த்தபடி இருக்காது. உடன் இருப்பவர்களால் பிரச்சனைகள் வரலாம். அதனால் உடன் இருப்பவர்களோடு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்புறம் அரசியல்வாதிகளுக்கு சீரான பலன் உங்களுக்கு இந்த மாதம் எதிர்பார்க்கலாம். சுகஸ்தானத்தை புதன் பார்க்கறதுனால மாணவ மாணவிகளுக்கு முயற்சிக்கு தகுந்த பலன் வந்து சேரும். அதனால் நல்ல மதிப்பெண் பெற நல்ல முயற்சி பண்ணணும். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும் என்பது இந்த மாதத்துக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இப்போ உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு சித்திரை மூணு நாலு பாதங்களில் பிறந்த துலாம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த மாதம் உங்கள் கீழ் பணிபுரியவர்கள் சிறப்பாக பணிபுரிந்து உங்கள் நிலையை உயர செய்வாங்க. உத்தியோகத்தில் உங்களுக்கு புதிய பொறுப்பு கிடைக்க பெறுவீங்க. சக பணியாளர்கள் மூலம் நன்மை உண்டாகும். அலுவலகம் மூலம் வாகனம் கிடைக்கலாம். என்றோ செய்த ஒரு வேலைக்கு இப்போது பாராட்டு கிடைக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு சிறப்புகள் இருக்கிற மாதிரி இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அப்புறம் சுவாதியில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த மாதம் திருமணம் தொடர்பான பேச்சுவார்த்தை சாதகமாக முடியும். குடும்பத்தில் உள்ளவர்களால் வருமானம் கிடைக்கலாம். கணவன் மனைவிக்கிடையே மனவிட்டு பேசி நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் குடும்ப முன்னேற்றம் அடைய உதவும். பிள்ளைகளுடைய நலனில் அக்கறையானது காட்டணும். அப்போ தான் நீங்கள் நினைச்ச மாதிரி அவங்களுக்கும் உங்களுக்கும் பாண்டிங் உருவாகும். ஸோ இது சுவாதியில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் விஷாக ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கும் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த மாதம் அடுத்தவர் ஆச்சரியப்படக்கூடிய வகையில் சாமர்த்தியமாக காரியங்கள் செய்து வெற்றி பெறுவீங்க. புதிய நட்பு மூலம் மகிழ்ச்சி கிடைக்கும். எதையும் துணிச்சலோடு எதிர்கொள்வீங்க. தடைப்பட்டு வந்த காரியங்களில் தடை நீங்கும். சாமர்த்தியமான பேச்சால் ஆதாயம் உண்டாகும். ஸோ நீங்கள் சாமர்த்தியமாக பேசுகிறத வைத்துக்கோங்க. இது உங்கள் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் சொல்லிட்டேன், கவனமாக இருங்க.
நீங்கள் பரிகாரமாக இந்த மாதம் என்ன பண்ணணும்னா டெய்லியுமே நவக்கிரகங்களை வலம் வரணும், இல்லைனா குலதெய்வ வழிபாடு வீட்டில் செய்யணும். இதை நீங்கள் செய்தீங்கன்னா கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கும். அப்புறம் சந்திராஷ்டம தினம் இந்த மாதம் ஜூலை இருபது இருபத்தொன்று, அதிர்ஷ்ட தினம் இந்த மாதம் ஜூலை ஒன்பது பத்து பதினொன்று. ஸோ இந்த மாதம் கிரகநிலைகளோட நிலையில் உங்களோட ராசிக்கு என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற விவரங்களை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி துலாம் ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய தாள்களை நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.